வணக்கம். சீமான் மேல் கோபத்தில் அதே நேரத்தில் சீமான் பெயரை சொல்லாமல் வெளுத்து வாங்கிய பாவலர் அண்ணன் அறிவுமதி, இது குறித்து தான் பார்க்க போறோம். பாவலர் அறிவுமதி அப்படின்னாலே தனிச்சிறப்பு உண்டு. அதுலயும் குறிப்பா பாடலாசிரியர்கள் கவிஞர்கள் மதிக்கக்கூடிய ஒரு பாடலாசிரியர் கவிஞர். தனித்தமிழ்ல மட்டும்தான் எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு மிகப்பெரிய குறிக்கோளா ஏத்துக்கிட்டு வாழக்கூடியவர். ரொம்ப எளிமையான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். சாதாரணமா அவர் கூட பயணப்பட்டவங்களுக்கு தெரியும். நான் அண்ணன் கூட பல முறை பயணப்பட்டிருக்கேன். சமீபத்துல கூட ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி உத்தமபாளையம் கருத்தையாராப்தர் கல்லூரிக்கு போயிருந்தோம். முதல்ல அண்ணனுடைய அமர்வு, அவர் பேசி முடிச்சுட்டு அடுத்து என்னுடைய பட்டிமன்றத்தை முழுசா உட்கார்ந்து ரசிச்சார். ரசிச்சுட்டு திரும்ப கிளம்பி போகும்போது 2 பேரும் சேர்ந்தே போவோமா அப்படின்னாரு. நான் வண்டி ஓட்ட, அவர் கூட வர, உட்கார்ந்துக்கிட்டு 2 பேரும் ஏறத்தாழ ஒரு 6 மணி நேரம் பேசிக்கிட்டே வந்தோம். அப்புறம் அண்ணனை விட்டுட்டு நான் வீட்டுக்கு வந்தேன். அண்ணனை பொறுத்த வரைக்கும் யாரா இருந்தாலும் தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னா யோசிக்காம கண்டிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட அண்ணன் பாவலர் அறிவுமதியுடைய அந்த பேச்சு வடிவத்தை தான் இன்னைக்கு சீமான் மேடையில பயன்படுத்துறாரு. அந்த இனம், சாதி, மொழி இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பெரும்பாலும் அண்ணன் அறிவுமதியுடைய சொற்கள்ல இருந்து எடுத்துக்கிட்டு தான் தான் சொல் மாதிரி சீமான் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காரு. அதுலயும் குறிப்பா சமீபத்துல சீமானுடைய பேச்சு அருவருப்பு அப்படின்னா சீமானோட வளர்க்கப்படக்கூடிய தம்பிகள் தங்கைகளுடைய பேச்சு இருக்கு பார்த்தீங்களா, அது ஏறத்தாழ பெரியாருடைய அவருடைய அந்த ஒரு பண்பாட்டு அடையாளமா இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவரை பத்தி பேசுற போது மயிறு என்னென்னமெல்லாம் பேசுறாங்க. இந்த மாதிரி சொற்களை பேசுறது அப்படிங்கிறது ஒரு அருவருக்கத்தக்க விஷயம். இதுவரைக்கும் சீமானை பத்தி அண்ணன் அறிவுமதி மேடையில பெரும்பாலும் பேசுனதில்லை. இப்ப கூட சீமானுடைய பேரை சொல்லாம தான் அரை அரைன்னு அரைஞ்சிருக்காரு. அதுலயும் குறிப்பா அவர் பேசின பேச்சு இருக்கு இல்லையா, ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பெரியாரை பத்தி முதல்ல சொல்லி கொடுக்கணும். பெரியார் என்ன பண்ணாரு, பெரியார் இந்த பூமிக்குல ஒரு போராட்டம் நடத்துறப்ப இந்த சமூகம் எப்படி இருந்துச்சு, அன்னைக்கு இருந்த சூழல்ல பெரியார் மற்றும் பெரியாரை சுற்றி உள்ள தலைவர்கள் என்னென்ன வேலைகள் பார்த்து இந்த சமூக முன்னேற்றத்துக்கு போராடினாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லி கொடுக்கணும். அதுலயும் இன்னைக்கு சீமான் பார்க்கிற வேலை என்ன அப்படின்னா, பாஜக அப்படிங்கிற கட்சிக்கு பாதம் போட்டு கொடுக்குற வேலையை ரொம்ப தெளிவா பண்ணிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, பாஜக உள்ள வரணுமா, பெரிய அரணா இருக்கிறது யார் அப்படின்னா பெரியார். அப்ப என்ன பண்ணணும், பெரியார் அப்படிங்கிற பிம்பத்தை நம்ம எப்படியாவது உடைச்சிட்டோம் அப்படின்னா உள்ள வந்துடலாம் அப்படிங்கிற பாஜகவுடைய அந்த திட்டத்துக்கு முதல் வேலையா அந்த பாதம் போட்டு கொடுக்குற வேலையை சீமான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சீமானுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு தெரியல. அதாவது எவ்வளவோ பேரு கடவுள் நம்பிக்கையோட இருப்பாங்க. கடவுள் நம்பிக்கையோட இருக்கிறவங்களும் பெரியாரை விமர்சிக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, யதார்த்தமா நான் ஒரு முறை கடையில உட்கார்ந்து இருக்கப்ப பேண்ட் சட்டை போட்டு இன் பண்ணிக்கிட்டு ஒரு 15 பேர் இருக்கும். எல்லாருமே பொட்டு வச்சிருக்காங்க, சந்தனம் வச்சிருக்காங்க, விபூதி வச்சிருக்காங்க. வச்சிருக்கவங்க அவங்களுக்குள்ள விவாதம் வந்துச்சு. விவாதத்துல ஒருத்தர் சொன்னாரு, நான் பெரியாரையும் போற்றுவேன், கடவுளையும் கும்பிடுவேன் அப்படின்னாரு. மற்றவங்களை இந்த பேச்சு விவாதம் வர்றப்ப பெரும்பாலானவங்க தான் சொன்னாங்க. ஏன் அப்படிங்கிறப்ப கடவுள் நம்பிக்கை எனக்கானது, அதே நேரத்துல பெரியாரு கடவுள் மறுப்புங்கிறத துளியளவு தான் சொன்னாரு. அப்படி சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய பெண்ணடிமைத்தனம், சாதிய முடைநாற்றம், மதத்துல இருக்கக்கூடிய மோதல்கள், இதனாலதான் சொன்னாரு. பெரியார் அப்படிங்கிற மனுஷன் இல்லைன்னா இன்னைக்கு நான் பேண்ட் சட்டை போட்டு இன் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி இருக்கிறான் அப்படின்னு தெரியல, வடநாட்டுக்காரன் மாதிரி எங்கேயாவது போய் பானிபூரி வித்துக்கிட்டு சுண்டலை வித்துக்கிட்டு தெரியுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது உள்வாங்கக்கூடிய ஒரு சக்தி. அப்ப பெரியாரை புரிஞ்சுக்கிறது, தமிழ் சமூகத்தை புரிஞ்சுக்கிறது சீமான் மாதிரியானவங்க எப்படி அப்படின்னா, முதல்ல பெரியார் அந்த சமூகத்துக்கு என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு புரிஞ்சிருக்கணும். அதுலயும் குறிப்பா அண்ணன் அறிவுமதி பேசுறப்ப ரெண்டு விஷயத்தை ரொம்ப அழகா சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு தலைவனுக்கான இடம் இருக்குல்ல, அவர் பிரபாகரன் அப்படிங்கிற தலைவருக்கான இடமா அவரை பின்பற்றுறதுக்கு நீங்க முதல்ல ஒரு வேள்வியோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி பத்தியம் இருக்கணும் அப்படின்னாரு. என்னங்க பத்தியம் இருக்கணும் அப்படின்னா, அவரை பொறுத்த வரைக்கும், மேதகு பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் சந்திரிகா முந்திரிகா அப்படின்னு அந்த சந்திரிகாவை பத்தி பாட்டு எழுதினப்ப அந்த பாட்டை வெளியே வராது அப்படின்னு தடை செஞ்சவர் அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்னும் சொல்ல போனா நீங்க மேதகு பிரபாகரனை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், படிச்சவங்களுக்கு தெரியும், அவர் பெரியாரை கொண்டாடக்கூடியவர். அப்ப பெரியாரை கொண்டாடக்கூடிய ஒரு தலைவனை ஒரு கையில வச்சுக்கிட்டு பெரியாரை கீழ்த்தரமா விமர்சிக்கக்கூடிய சீமானுடைய அந்த பேச்சு, சீமானுக்கு அடுத்து வர்ற பிள்ளைகள் அதே மாதிரி பேசக்கூடிய பேச்சு, இது வந்து உண்மையிலேயே ஒரு அருவருக்கத்தக்கது. நீங்க எதிராளியை அணுகுனா கூட அந்த எதிராளியுடைய கொள்கைகளை தான் நீங்க விமர்சனிக்க முடியுமே ஒழிய, உங்களுக்கு பிடிக்கலாம் கூட விமர்சிக்கலாம், தப்பு இல்லை. ஆனா எதிராளியை மோசமான வார்த்தைகளால, தரமற்ற வார்த்தைகளால செய்யறது அப்படிங்கிறது இது பாஜகவே செய்யாத ஒரு வேலை. எச் ராஜா மாதிரியானவங்க 1-2 பேர் செஞ்சது, அவங்க கூட பெரியாரை நம்ம ஏதாவது பண்ணிட்டோம்னா, பெரியாரை திட்ட ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு ஏகப்பட்ட சிக்கல் அப்படின்ட்டு அவங்க கூட பம்மாத்து பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பாஜகவை தாண்டி பெரியாரை விமர்சிக்கக்கூடிய விமர்சனம் தப்பு இல்லை. ஆனா எப்படி விமர்சிக்கிறோம் அப்படிங்கிறது இருக்கு, அந்த விமர்சனம் நியாயமா அப்படிங்கிறது இருக்கு. அதுல அண்ணன் சொன்னதுல காட்டமான ஒரு விஷயத்தை சொன்னாரு. என்ன அப்படின்னா, நீங்க பெரியார விமர்சனம் பண்ணித்தான் ஒரு தமிழ் தேசியத்தை வளர்க்கணும் அப்படின்னா அப்படி ஒரு தமிழ் தேசியம் வளரவே வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த அளவுக்கு இன்னொரு வார்த்தை சொன்னார், ரொம்ப அழகானது. நான் தமிழன் தான், எவனுக்கிட்டையும் ரொம்ப குறிப்பா எவனுக்கிட்டையும் கடவுச்சீட்டு வாங்கிக்கிட்டு நான் தமிழன்னு முத்திர ஊத்திட்டு அலைய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்னொன்னு அண்ணன் சொன்னதுல எல்லாருமே சொல்றதான், அண்ணன் சொன்னது ரொம்ப முக்கியமானது. பெரியாருக்கிட்ட நீங்க கத்துக்குங்க முதல்ல. எதிராளியா இருந்தா கூட கத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பெரியார் சின்ன பிள்ளைய பார்த்தா கூட, 3 வயசு பிள்ளைய பார்த்தா கூட வாங்க ஐயா உட்காருங்க ஐயா அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய மாண்போட இருந்தவர் பெரியார். அப்படிப்பட்ட ஒரு பெரியாரை தரந்தாழ்ந்து விமர்சிக்கக்கூடிய இந்த சீமானன் கோ இவங்களை வந்து அண்ணன் பேர் சொல்லாமையே வறுத்து எடுத்திருக்காரு. அண்ணன் சொன்னதுல எனக்கு ஒரு விஷயம் மட்டும் உடன்பாடு இல்லை. ஏன் உடன்பாடு இல்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த இளம் பிள்ளைகளுடைய காலில் விழுந்து கேட்டுக்கிறேன், நீங்க வந்துட்டு பேசும்போது கவனத்தோட பேசுங்க அப்படின்னாரு. நீங்க அப்படி ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதில்லை. அண்ணனை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு வார்த்தை சொல்லி அவங்கள புரிய வைக்கிறங்கிற அவசியம் இல்லை. இது திட்டமிட்டே சீமானன் பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலை. அறகுறையா அவங்களுக்கு யாரோ பயிற்சி கொடுக்க அந்த பிள்ளைகளுக்கு, அந்த பிள்ளைகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, முறையா பெரியாரை படிக்கிறது. அதே மாதிரி பெரியாரை படிக்கிற அதே காலகட்டத்துல அன்னைக்கு இந்த தமிழ் சமூகம் எப்படி இருந்துச்சு, யாருக்கிட்ட இருந்துச்சு, எப்படி மண்டிக்கிட்டு இருந்துச்சு, அன்னைக்கு எந்த வகையில மக்கள் படிச்சிருந்தாங்க, மக்களுடைய பொருளாதார சூழல் என்ன, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு சீமான் தம்பிகள் சீமான் தங்கைகள் பேசிட்டாங்க அப்படின்னா அதுல ஒரு நியாயம் இருக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு ஒருமையில பெரியாரை விமர்சிக்கிறது, இந்த மாதிரியான சொற்கள்ல விமர்சிக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலேயே இது ஒரு அரசியல் நேர்மைக்கு எதிரானது. பாஜக கூட செய்ய துணியாத ஒரு விஷயத்தை இவங்க செய்யறது அப்படிங்கிறது அருவருக்கத்தக்க அரசியல் அப்படிங்கிறதான் அண்ணனுடைய அந்த பேச்சுடைய சாராம்சமா இருந்துச்சு. அந்த வகையில அண்ணன் பாவலர் அறிவுமதியுடைய பேச்சு நான் ரொம்ப ரொம்ப ரசிச்சேன். இது மாதிரி அண்ணன் இன்னும் பல பேருக்கு புத்தி சொல்ல வேண்டும், சீமான் மாதிரியானவர்களுக்கு புத்தி சொல்ல வேண்டும் என்று அண்ணனை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.